தங்கவயலின் இன்றைய செய்தி.
உங்களுக்கு நீங்க வந்து கோட் வேணுமா, ஸ்டார்ட் வேணுமா உங்களுக்கு? கோட்டா
சார் வந்து நேரம் இதுக்கு மேல இந்த மாதிரி
வந்து
இந்த மாதிரி நிறைய வந்து நேரம் இருக்கும் மேட்சுக்கு.
நாங்கள் கேண்டி டீமு, கேண்டி ஸ்போர்ட்ஸ் கிளப். இது 1 லட்ச ரூபாய் வின்னரும் 50,000 ரூபாய் ரன்னரும் ஆகுது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆகுது. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி டோர்னமெண்ட்டில் திரும்ப நிறைய பேர் வைக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஸ்போர்ட்ஸ் மேலாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வச்சு இப்போ தான் வைக்கிறாங்க. ஒரு 6-5 வருஷம் ஆயிடுச்சு வச்சு. ஸோ இப்போ இருக்கிற நம்ம ரூபா எம்எல்ஏ மேடமும் ஸ்போர்ட்ஸ் மேலே சப்போர்ட் பண்ணி திரும்ப நிறையா டோர்னமெண்ட் வைக்க முடியும் நாங்கள் ஸ்போர்ட்ஸ் பண்ணி.
அதே மாதிரி அந்த ஓப்பன் பண்ணி ஆல் இந்தியா டோர்னமெண்ட் எல்லாம் பழைய ஆயிருக்கு. இப்போ அதே மாதிரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணி ஆல் இந்தியா டோர்னமெண்ட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் நம்ம கேஜிஎஃப் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் ஸ்போர்ட்ஸில். இப்போவும் இங்கே விட்டு பெங்களூர்ல போய் விளையாடிட்டு பசங்க. நம்ம இங்கே எல்லாம் ரெடி பண்ணி கிரவுண்ட் எல்லாம் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா
சார், நான் நவீன் சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன் சார். இப்போ வந்து நம்மளோட டீம் பேர் வந்து ஆஷன் டோர் கேம்பஸ் சார். சின்ஸ் நம்ம ஒரு 28 இயர்ஸாக கண்டக்ட் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே, KGF பற்றி என்ன சொல்கிறீங்க?
ராபின்சன், பெங்களூர்லேருந்து. நல்லா பண்ணிருக்கிறாங்க, நல்லபடியாக ஆகட்டும்.
4 மணி நேரம் விளையாடலாம் சார்.
ஓகே.
இந்த கால்பந்தாட்டத்துக்கு வந்து ஒரு முதுகெலும்பா செயல்படுவார் தான் ரஞ்சித் குமார். இன்னைக்கு கர்நாடகா ஃபுல்லா வந்து அவர் தெரியும். ரஞ்சித் குமார் எல்லாருக்கும் தெரியும். மான், பறவை, மயில் எப்படி தெரியல, அது மாதிரி ரஞ்சித் குமார். தமிழகத்துக்கு ஒரு பா ரஞ்சித், தங்கவேலுக்கு கார்மெண்ட்ஸ் ரஞ்சித். தமிழகத்துக்கு ஒரு பா ரஞ்சித், தங்கவேலுக்கு கார்மெண்ட்ஸ் ரஞ்சித். தமிழகத்துக்கு ஒரு பா ரஞ்சித், தங்கவேலுக்கு கார்மெண்ட்ஸ் ரஞ்சித். அதுதான் உண்மை. எல்லாருக்கும் ஓடி போய் உதவி செய்யறாரு. இன்னைக்கு வந்து தினேஷ்க்கு கூட இருந்து இன்னைக்கு எப்போ இந்த கமிட்டி பண்ணாலும் அனில் பண்ணாரு, சொன்னதை செய்தவர் தான் ரஞ்சித். அதனால தங்கவயல் மக்கள் எல்லாரும் வந்து இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்றோம். இறுதி போட்டி வரை எங்களுக்கு தங்கவயல் மக்கள் ஆதரவு இருக்க வேண்டிய கேட்டுக்கொண்டேன். அதே போல ஒரு 10 ஆண்டுக்கு முன்பு முன்னாள் எம்எல்ஏ டோர்னமெண்ட் நடத்துறாரு. இந்த கிரவுண்ட்ல முன்னாள் எம்எல்ஏ விஸ்வநாதன் நடத்துறாரு. 1 லட்சம் கொடுத்தாரு, கோல்டு காயின் கொடுத்தாரு. அதுக்கு அடுத்து தம்பி தினேஷ் நடத்துறாரு. ஏன் அத்தனை ஏழு பண்றேன்னா அப்ப இருந்தா ஜனம் வரணும்னு தான். இது இந்த கால்பந்தாட்டத்துக்கு மிக்க உறுதுணையாக இருந்து அனில் இன்ஜினியர் ரஞ்சித் குமார் பொருள் உதவியும் நிதி உதவி தந்து பண்ணுகிறாரு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நன்றி. எட்வின் சார், நம்ம பிரேம் ரிப்போர்ட்டரு, முன்னாள் எம்எல்ஏ சாமிதார ஒரு சன் விக்ரம் ராஜா, நம்ம சேவியர் சாருடைய சன் எட்வின், நம்ம பிரேம் சாரு, நம்ம பிரவீன் நீதிபதிர் வந்து கெனடிஸ், இவர் முன்னாள் கால்பந்தாட்ட வீரர். கெனடிஸ்ல வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்னாவே நீதி, ஜோதி பாபு அண்டு கெனடிஸ்ல பக்தான இன்னும் பேட்ச் கேஜிஎஃப்ல அவங்க அடிக்காத பிரைஸ் இல்லை. அவரை பார்த்து அதை பற்றி பேசுகிறேன். இதெல்லாம் வந்து ஏன் சொல்றேன்னா, இன்னும் பல இடத்துல டோர்னமெண்ட் நடத்தணும். நம்ம ரஞ்சித் வந்து ஹைகிரௌண்ட் நடத்தணும் நெக்ஸ்ட். அப்படியே மாறி இப்போ மைசூர் மைசூர் நடத்தணும். இதுக்கெல்லாம் வந்து ஒட்டுமொத்த இளைஞர்களும் கோஆப்ரேட் பண்ணோம். பார்த்துக்கின்றேன். Kennedys team and Bangalore team யார் வெற்றி பெற்றாலும் அவங்க எங்களுடைய ஆதரவு. நன்றி.
இந்த விளையாட்டுக்கு பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து பெரியவர்களே, கோலார் தங்கவயலின் வருங்கால கலைப்புலிகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தோடு ஆரம்பிக்கிறோம். முதல் முறையாக 10 ஆண்டுகளுக்கு பிறகு கோலாறு வரலாறு, கோலார் தங்கவயல் மக்களுடைய வரலாறு ஃபுட்பால் 10 ஆண்டுகள் பிறகு சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கும் அனைத்து காவல் உள்ளவர்களுக்கும், காவல்துறை எஸ்ஐ அவர்களுக்கும், காவல்துறை சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் ரவிசர் அவர்களுக்கும், மார்கண்டா அவர்களுக்கும் வழங்குமாறு தலைமுறை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக நான் பேசுவது என்னவென்றால், வெறும் லட்சத்து ஒரு ரூபாய் விளையாட்டு விளையாட்டு அல்ல. கோலார் தங்கவேல் விட்டு கொடுத்து பல வருஷமாக இந்த 10 ஆண்டுகள் கழித்து மீண்டும் கோலார் தங்கவேல் 2026 பயணத்தை நோக்கி போயிருக்கும் போது இந்த விளையாட்டு மீண்டும் கோலார் தங்கவேல் மக்களுக்கு ஏற்றியும் வீழ்ச்சியும் கொடுத்து மக்கள் கெட்ட பாதையில போகாமல் ஒரு நல்ல பாதையில போக வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இந்த ஊரு பல்வேறு பிரச்சனைகளால் தோல்வி நிற்பது, அதை மீண்டும் பெற்றெடுத்து கொடுக்க வேண்டும் என்னுடைய முயற்சி. இந்த விளையாட்டு கால்பந்து மட்டுமல்லாமல் அடுத்த கபடி ஆட்டங்களும் கிரிக்கெட் ஆட்டங்களும் பல்வேறு மகளிருக்கு வேண்டிய பிள்ளைகளுக்கு வேண்டிய கபடி போட்டிகளும் கால்பந்தாட்டங்களும் பல்வேறு ரங்கோலி ஆட்டங்களை வளர்ச்சி கொடுப்ப இந்த ஊரை சிறப்பாக நடத்த வேண்டும். இந்த மக்கள் பாதை தவறான பாதையில் போகக்கூடாது என்றால் எங்களுடைய நோக்கம். கோலார் தங்கவயல் மீண்டும் 2001 இருந்த நோக்கத்தோடும் இந்த 2025-26 கோலார் தங்கவயல் மறுமலர்ச்சியை மாற்ற வேண்டும் என்ற முழு நிகழ்ச்சியோடு இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குமாறு பெரிய தாழ்மைக்கு நன்றி, வணக்கம்.
Don't drive. ಜನಗಳು ಟ್ರಬಲ್ ಮಾಡಿಕೊಂಡು ಒಬ್ಬರೊಬ್ಬರು ಒದ್ದಾಡಬಾರ್ದು, ಫ್ರೀಯಾಗಿ ಆಟ ಆಡಬೇಕು. ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಡೀತಾ ಇರೋದು, 10 ಇಯರ್ಸ್ ಬ್ಯಾಕ್ ಆಡ್ತಾ ಇರೋದು ಆಟಗಳು. ಎನಿ ಕಾಸ್ಟ್ ಮಿಸ್ಗೈಡ್ ಆಗಬಾರ್ದು. ಅಂಪೈರ್ಗಳು ಕ್ಲೀನಾಗಿ ನೋಡ್ಬೇಕಾಯ್ತು. ಬಟ್ ನೋಡು, ಹುಡುಗರಿಗೆ ಕಸ ಹೇಳ್ತಾ ಇರೋದು ನೋಡ್ರಪ್ಪ, ಅಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊಳ್ರಿ. ಒಬ್ರೊಬ್ರು ಫ್ರೀಯಾಗಿ ಆಟ ಆಡಿ. ಇನ್ನೂ ಇದೆ ಬೇಕು ಆಟ ಆಡೋದು, ಇನ್ನೂ ಬೇರೆ ದಿನ ಇದೆ. ದಯವಿಟ್ಟು ಊರಿಗೆ ಹೆಸರು ಬರ್ಬೇಕು. ಯಾವುದೋ ಕಾರಣಕ್ಕೋಸ್ಕರ ಊರ ಹೆಸರಲ್ಲಿ ಮಿಸ್ಗೈಡ್ ಮಾಡಬಾರ್ದು. ನಾವು ಫ್ರೀಯಾಗಿ ಆಡ್ಬೇಕು. ಮಾಧ್ಯಮಗೋಸ್ಕರ ಧನ್ಯವಾದಗಳು. Thanks.
From the committee point of view என்னன்னாக்கா, fair play, protest will not be entertained. Umpires decision என்ன இருக்குதோ that will be final. அதனால வந்து ரெண்டு பேரும் play the game with the spirit of the game Aadi you entertain the crowd. க்ரௌடை entertainment பண்ணுறது மட்டும் இல்லை, you don't get injured. அடிபடாதீங்க, நல்லா எல்லாரையும் கவர்ற மாதிரி ஆடுங்க. All the best to both team.
பந்தாட்டுக்கு அடையாளமே கேண்டிஸ் தான். இப்போ சொல்ற ஆவேசமா பேச காரணம் இப்ப இருக்கிற பசங்க தெரியாது. பெரியவர் தெரியும். மகிமதாஸ்க்கு கங்கராஜ் யாருன்னா அவங்க பையன் புஷ்பராஜ் கூட கால் பிளேயர் தான். தங்கசகர் அவங்க அப்பா மோகன் கால்பந்தாட்டு வீரர் தான். இந்த ஊர்ல போட்டியே கேண்டிஸ் தான். நான் ஏன் நான் தங்கவேல்காரன் கேண்டிஸ் சொல்லும் போதே ஒரு கோல் வாங்கிக்கிறாங்க, ஒருத்தர் இருந்து பாரு. அதுக்காக நான் அந்த பசங்களை வாழ்த்துறேன். போட்டி இல்லையா கேண்டிசன் போது விட்டு கொடுக்க இல்லையா?
அதே சமயம் நம்ம ஆஸ்டின் டவுன்.
ஆச்சின்டா அங்க கூட இன்னும் ஒட்டு மொத்தமா இந்தியாவில தமிழர்கள் தான் கால்பந்தாட்டம் ஆடுவாங்க. ஆச்சின்டனும் தமிழர்கள் தான், தங்கவயலும் தமிழர்கள் தான். இளைஞர்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆதரவு.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.